என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மார்ச் 13ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு சுக்கோத். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 33:4 முதல் 20 வரை. சுக்கோத். என் சகோதரனே, எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும். ஆதியாகமம் 33:9. ஏசா. இவன் பெரியவன், மூத்தவன் என்றாலும் சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியமாய் எண்ணி கூழுக்காக விற்று போட்டவன். மற்றபடி ஈசாக்கின் ஆசீர்வாதத்தை யாக்கோபு ஏமாற்றி பெற்றுக்கொண்டதால் அவனை பகைத்து அவனை கொன்று போடுவேன் என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொண்டான். மேலும் பெற்றோரின் விருப்பத்தை அறிந்து கொள்ளாமல் ஏத்தின் குமாரத்திகளை திருமணம் செய்து கொண்டான். இவனை யாக்கோபு மீண்டும் சந்திக்க வேண்டிய தருணம் வந்தபோது யாக்கோபு மிகவும் பயப்படுகிறான். இவனை சந்திப்பதற்கு முந்தின இரவு தேவனோடு போராடி மன்றாடி ஜெபிக்கிறான். அந்த ஜெபத்தினாலோ என்னவோ ஏசா யாக்கோபிடம் மிகவும் கண்ணியமாக நடந்து கொள்கிறான். 1. கொன்று போடுவேன் என்று சொன்ன சகோதரனிடம் கொண்டிருந்த பகையை மறந்து அவனை கண்டவுடன் எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டி கொண்டு முத்தம் செய்தான், அழுதான். ஆக பகையை முற்றிலுமாய் மறந்து சகோதரனை மன்னித்து விட்டான். 2. யாக்கோபு ஏசாவுடைய கண்களில் தயவு கிடைக்கும்படியாக கொடுத்த வெகுமதிகளின் மேல் இச்சை கொள்ளாமல், எனக்கு போதுமானது உண்டு, உன்னுடையது உனக்கு இருக்கட்டும் என்கிறான். போதும் என்ற திருப்தியான மனம் ஏசாவுக்கு இருந்திருக்கிறது. 3. ஆனாலும் யாக்கோபு வற்புறுத்திய போது தம்பியின் அன்பை ஏற்றுக்கொண்டு அவனை கௌரவிக்கும் வண்ணம் பரிசுகளை ஏற்றுக்கொள்கிறான். இது ஒரு நல்ல பெருந்தன்மை. ஏனெனில் சிலர் தான் கொடுப்பதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஆனால் பிறரிடம் எதை வாங்கினாலும் அது சிறுமை என்று கருதுவர். அப்படியல்ல, நமக்குள் பிறரது அன்பை மதித்து அவர்களுடையதை ஏற்றுக்கொள்ளும் தாழ்மையும் அவசியம்.
சுக்கோத். கானானுக்கு பயணப்பட்டு வந்த யாக்கோபு சாலேம் என்னும் சீகேமின் பட்டணத்திற்கு வந்தபோது அங்கே கூடாரம் போடுகிறான். அங்கே 100 வெள்ளிக்காசு கொடுத்து நிலத்தை வாங்குகிறான். ஒரு பலிபீடத்தையும் கட்டுகிறான். கானான் நோக்கி போகிறவனுக்கு இடையில் இங்கே எதற்கு சொந்த பூமி? இந்த இடத்தில் யாக்கோபின் குடும்பத்திற்கு பெரிய அவமானமான நிகழ்வுகள் நடந்து விடுகின்றன. மகள் தீனாள் செய்ததும் சரியில்லை. அவளுக்கு செய்யப்பட்ட தீங்குக்கு பதிலாக அவளுடைய சகோதரர்கள் செய்த பழிவாங்கும் நடவடிக்கைகளும் சரியில்லை. யாக்கோபு தன் பிள்ளைகளை சரியாக வளர்க்கவில்லையோ என்று எண்ண தோன்றுகிறது. இந்த கசப்பான காரியங்களை கொண்டு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் உண்டு. தேவனால் வெறுக்கப்பட்ட ஏசா கூட கண்ணியமாய் நடந்து கொண்டிருக்க, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவனால் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? தேவனால் வெறுக்கப்பட்ட ஏசா கூட கண்ணியமாய் நடந்து கொண்டிருக்க, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவனால் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஜெபம். அப்பா பிதாவே, ஒவ்வொரு பிரச்சனையையும் நான் அணுகி தீர்க்கும் முறையில் நான் உம்முடைய பிள்ளை என்பதை வெளிப்படுத்த அருள் புரியும். ஆமேன்.